இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லயே மருதாணி ட்ரை பண்ண போறோங்க. எப்படி வரும்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டின் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கணுமா. அப்புறமா தேங்காயை உடச்சி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கும்ல தேங்காய் கூடு, அதையும் நல்லா உடச்சி போட்டுட்டு கொஞ்சமாக சர்க்கரையை அது மேலே போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு கிளாஸ் வைக்க சொன்னாங்க. எப்படி வரும்னு தெரியலை, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஒரு கிளாஸை நடுவில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி அந்த டின்னை தூக்கி அது மேலே வச்சாச்சுங்க. அப்புறமா ஒரு சொம்பு நிறையா தண்ணி எள்ளி அது மேலே ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குதிக்க விட்டாச்சு. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தா ஒரே புகை மூட்டமாக இருக்குங்க. என்ன வந்துச்சா வரலையான்னு வேற தெரியல. பாருங்க எம்புட்டு புகை மூட்டமாக இருக்குன்னு. ஒரு வழியாக பார்த்தா கொஞ்சமாக ஏதோ லிக்விட் மாதிரி இருந்துச்சா, அதை எடுத்து பார்த்தா ஒரு மாதிரி மருதாணி கலரில் தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கடைக்கு போய் வேகமாக குங்கும டப்பா வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு குங்குமம் தான் வேணுமாமா, அதனால் குங்குமத்தை கொட்டிட்டு அந்த தண்ணி இருக்குல்ல அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு போட்டுட்டு நல்லா தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்படி தான் இருந்துச்சா. இப்போ இதை வந்து நான் கையில் வைக்க போகிறேன். அஃபீனை காமிக்க சொன்னால் அம்மாடி வேணான்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டா. அவளுக்கு கோன் தான் வைக்கணுமா. சரி நம்ம கை ஃப்ரீயாக தானே இருக்குது, நம்மளே வச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இதில் என்ன வைக்க முடியும், புள்ளி புள்ளியாக வச்சிட்டு இருந்தேங்க உட்காந்து. உள்ள கையில் வச்சுட்டு அப்புறமா நம்ம கையில் ஃபிங்கரில் வைப்போம்ல, என்ன சொல்கிறது, விரலில் வைப்போம்ல தொப்பி, அந்த மாதிரி இதுலேயும் நான் வச்சுட்டேங்க. எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் பார்த்தேன். பார்க்க அழகாக தான் இருந்துச்சு. ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்கங்க. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, மருதாணி வச்சா கூட இப்படி வராது அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசையாக தாங்க இருந்துச்சு. பட் எனக்கு வந்தது இப்படி தாங்க வந்துச்சு. நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கேனா இல்லை இப்படி தான் வருமான்னு எனக்கு தெரியலை. பட் அவங்க காமிக்கும் போது நல்லா ரெட் கலரில் இருந்துச்சு. நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு சொல்லிட்டு 1 மினிட் கோனை வாங்கி, பாப்பா இருக்கிறனால ரொம்ப நேரம் மருதாணி வைக்க முடியாதா, அதனால் இதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டேங்க. ஆனால் இந்த கோனுமே வைக்கக்கூடாது தான். பட் என்ன பண்ணுறது, நமக்கு டைம் இல்லையா, அதனால இந்த கோன் ஆனால் சூப்பராகவே இருந்துச்சுங்க.